எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக்காக இருக்க மாதிரி இருந்தது. செகண்ட் ஹாஃப் சூப்பர் உண்மையிலே. எனக்கு முதல்ல ட்ரைலர் பார்க்கும்போது ஆக்சுவலி நான் கமலஹாசன் சாருக்காண்டி வந்தேன். ஆனால் வந்துட்டு பாசிட்டிவாக தான் காமிச்ச மாதிரி காமிச்சிருந்தாங்க. அந்த உயிர் கொடுக்குறதே கமலஹாசங்கிற மாதிரி தான் ட்ரெய்லரில் காமிச்ச மாதிரி இருந்தது. ஆனால் அப்படியே ஆப்போசிட்டுங்க. இந்த இங்கே வந்து அவர் தான் வில்லன். அந்த ஒரு விஷயம் காமிச்சதாக இருக்கட்டும், அமிதாப் பச்சனோட ஃபைட் சீன், இப்போ அமிதாப் பச்சன் ஃபேனாகவே மாறிட்டோம்னு சொல்லலாம். அந்த ஃபைட் சீன்ஸு, அந்த சீன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. மகாபாரதத்தை கொண்டுட்டு வந்த விதம் ரொம்ப நல்லா இருந்தது. ஃபியூச்சரில் நம்மளுக்குன்னு ஒரு இமேஜினேஷன் கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். ஃபியூச்சர் உண்மையிலே கல்கின்னு ஒரு விஷயம் வரும்போது மகாபாரதம் நடந்தால் எப்படி இருக்கும்னு எல்லாருக்குள்ளேயே ஒரு இமேஜினேஷன், அந்த இமேஜினேஷன் கொண்டுட்டு வந்தது ரொம்ப நல்லா இருந்தது.
ஆ பார்க்கல, நான் பார்க்க வேண்டிய படம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஹாலிவுட் ரேஞ்சுக்கு எடுக்கிறானுங்க நம்ம ஆளுங்க. இதுக்கப்புறம் தமிழ்நாட்டிலேருந்து எங்கள் இறக்குமதி நிறைய இருக்கும், வெயிட் பண்ணுங்கடா, பத்து வருஷத்தில் எங்கள் படம்லாம் வந்து ஹாலிவுட்டே ஆச்சுன்னு தூள் கிளப்புற அளவுக்கு எடுப்பானுங்க. சிஜி ஒர்க்குனால சொல்கிறேன், அவ்வளோ தத்ரூபமாக இருக்குது. பட்டு நம்ம ஊரில் ஊழல்னு ஒன்று இருக்குல்ல, அந்த படத்தை அவ்வளோ ரசிக்க முடியாத காரணம் இந்த கண்ணாடியை திருப்புறப்பயே டப்பு டப்புன்னு வந்துச்சு எல்லாருக்குமே. அதுக்கப்புறம் பார்க்கவும் இல்லை, அதனால தான் கடுப்பாக இருந்தது. மற்றபடி நல்லா இருந்தது படம்.
மூவி ஓகேவா இருந்தது, ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு படம் கிடையாது. பட் ஆனால் ஒரு நல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க. ஹாலிவுட் ரேஞ்ச் அளவுக்கு படம் இருக்கா அப்படின்னா இல்லை, அதுக்கேற்ற ஒரு ட்ரை வந்து பண்ணியிருக்காங்க.
ப்ரோ படம் ஓவரால் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. தேட்டரில் பார்க்கக்கூடிய படம் தான்.
தேட்டரில் பார்க்கக்கூடிய படம் மீன்ஸ் எப்படி, எதை மீன் பண்ணி சொல்கிறீங்க? கிராஃபிக்ஸா இல்லை ஸ்டோரியா?
அதாவது ஸ்டோரியும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக டச் பண்ணியிருக்காங்க. அண்ட் கிராஃபிக்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எதுவும் லைக் நிறைய இடத்துல ஒரு பிசுறு தட்டுற மாதிரி ஒரு ஃப்ளே ஃப்ளேவர் தெரியும். பட் இங்கே க்ளீனாக இருக்குது, பிக்சர் கிளியராக இருக்குது. அண்ட் இவ்வளோ ஜாம்பவான்கள் நடிச்சிருக்காங்க அப்படின்றதுனால நமக்கு வந்து ஒரு மாசான ஒரு ஃபீஸ்ட் தான் தியேட்டரில் பார்க்கும்போது.
ஆ நல்லா இருந்தது உண்மையிலே எனக்கு. ஆனால் அந்த துப்பாக்கி மட்டும் எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட், ரொம்ப நார்மலாக இருக்க மாதிரி இருந்தது. ஒரு பொம்மை துப்பாக்கி மாதிரி இருந்த மாதிரி எனக்குள்ளே ஒரு ஃபீலாக இருந்தது. ஆனால் மற்ற இன்ஸ்ட்ருமெண்ட்டில் அந்த ஒரு பி ஒரு அந்த காலத்து போரில் நடக்கக்கூடிய ஒரு சில இதை வந்து இனி ஃபியூச்சரில் எப்படிலாம் டெக்னாலஜியாக மாற்றுவாங்கன்னு கொண்டு வந்தது தான் நல்லா இருந்தது. புஜ்ஜி வாய்ஸ் லவ் you அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா ஏரோப்ளேன் மோடு போடுங்க அப்படின்னு சொல்லுவார் அவர். உடனே வந்துட்டு சாரி பாஸ் சார்ஜ் போட மறந்துட்டேன் அப்படின்னு சொன்ன விஷயம். பிரபாஸை வந்து ஓட்டிக்கிட்டே இருக்கும் புஜ்ஜி பயங்கரமாக. அது இருக்கட்டும். கடைசி கிளைமேக்ஸில் வந்துட்டு எவ்வளோ தான் அது ஒரு ரோபோவாக இருந்தாலும் பாஸோட எவ்வளோ கனெக்டிவிட்டியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு சில விஷயங்கள்லாம் காமிச்சிருப்பாங்க. அந்த விஷயம் நல்லா இருந்தது. தண்ணி எவ்வளோ இம்பார்ட்டன்ங்கிறத வந்து அங்கங்கே குறியீடு மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த ஒரு விஷயம் சிவனோட குறியீடாக இருக்கட்டும், அதே மாதிரி விஷ்ணுவுக்கும் அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்த குறியீடுகள்லாம் ரொம்ப நல்லா இருந்தது.
இந்த ஸ்டோரி நீங்கள் வந்து அவதாரங்கள் நிறைய பார்த்துக்கலாம். ஆனால் மகாபாரதத்தில் இந்த அவதாரம் சொல்லியிருக்க மாட்டாங்க, புரியுதுங்களா? கல்கி அவதாரன்றது நல்லவங்க கெட்டவங்களாக மாறுறப்பையும் கெட்டவங்க நல்லவங்களாக மாறுறப்பையும் தான். ஸோ அந்த அவதாரத்தை காட்டுறாங்க.
Kamal Haasan சாரோட சீன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. அவர் படத்தில் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப கம்மி. பட் ஆனால் வந்து ஒரு நல்ல இம்பாக்ட் வந்து கொடுத்துட்டு போவார். மேபி செகண்ட் பார்ட்டில் வந்து அவருக்கு ஒரு நல்ல கேரக்டர் இருக்கலாம் அப்படின்றது ஒரு குட்டி நம்பிக்கை. வெயிட் பண்ணி பார்ப்போம் படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் நான் இந்த படத்துக்கு என்ன ரேட் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் அவுட் ஆஃப் டென். ஏன்னா படம் வந்து ஒரு மூணு ஹவர் இருக்கிறதுனாலே படம் வந்து ஏதோ ரொம்ப பெருசாக லேகாக இருக்க மாதிரியான ஒரு ஃபீல் வந்திருக்கு. ஸோ லேகாக இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த படத்துக்கு வந்து மைனஸ்.
சலார் ஆல்ரெடி ஒரு கம்பேக் கொடுத்துட்டாரு இல்லையா, இது மேபி அடுத்த ஹிட்டுன்னு சொல்லலாம். லைக் மார்க்கெட் அவருக்கு நிறையவே இருக்குது, அடுத்தடுத்த நிறைய ஹிட்டு கொடுக்கலாம். கிராஃபிக்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவே கல்கின்றதே ஒரு யூனிவர்ஸ் தான், ஒரு லோகேஷ் யூனிவர்ஸ் மாதிரி இதுவும் ஒரு புது யூனிவர்ஸ். இதுலேயும் நிறைய படங்கள் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
நார்மல் ஒரு கேரக்டர் தான். ஏன்னா ஃபைட் சீன் நானுமே அவங்க நிறையா ஃபைட் பண்ணுவாங்க, எங்கேயாவது ஃபைட் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன், வரல. அவர் அவங்க ஒரு இடத்துல வந்து தப்பிக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது ஒரு சீன் காமிச்சிருப்பாங்க, அப்படியே நம்ம காளி காளிகாம்பல் அப்படி காட்டுற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. அமிதாப் பச்சன் ஃபைட்டில் வந்து ஒரு பத்து பேர் தலைகளாக தூக்கி வச்சிருப்பாரு. அப்படியே தலை பார்க்கும்போது நம்ம ராவணனை பார்த்த ஒரு ஃபீல் கிடச்சிது.
யாரோ ஒருத்தன் ஏதோ சொன்னான்ட்டு பேசாதீங்க. படம் பார்க்க வேண்டிய படம். ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவான், ஓகேங்களா? அதெல்லாம் நம்ம வாங்கின்னு இருக்க முடியாது. நம்மளுக்கு மூணு ஒரு படம் சந்தோஷத்தை கொடுத்துதா, பெருமையாக இருந்ததா, அதை தான் நம்ம பேச முடியும். படம் நல்லா இருந்தது. பார்க்க தெரியாதவன் எவனா பார்த்து சொல்லியிருப்பான், காது மேலேயே அடிச்சு அனுப்புங்க அவனை.
த்ரீ டி கிளாஸ் போட்டு பார்க்கும்போது இன்னுமே இரிட்டேட்டிங்காக இருக்கும். மூணு ஹவர் அப்படின்றதே பெரிய விஷயம். இதில் அந்த கிளாஸை போட்டு பார்க்குறதெல்லாம் கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஓகே, ஃபேமிலி ஆடியன்ஸ் இந்த வீக்கெண்ட் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்க்கலாம். பட் படம் பார்த்தே ஆகணும், நல்ல ஒரு படம் பார்க்கணும், என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா இது அதுக்கான படம் கிடையாது. எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பார்க்கணும், ஒரு டைம் பாஸுக்கு ஃபேமிலியோட சும்மா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னா இந்த படம் பார்க்கலாம்.
அதாவது இது எல்லாமே ஸ்க்ரீன் பிளே பேஸ்டு மூவி தான். அதில் தேவையான அளவுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் சூப்பராகவே கொடுத்துருக்காங்க, எதுவும் குறை கிடையாது. இல்லை ரொம்ப பில்டப் கிடையாது. அவரோட மாசே கிளைமேக்ஸில் தான் தெரியும். அண்ட் கமல்ஹாசன் சார் வந்து ஒரு டென் மினிட்ஸ் அந்த மாதிரி தான் இருப்பார். ஆனால் இருக்கிற இடத்துல ஒரு கெட்டப் பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆக்சுவலி இது கேமியோ ரோலே கிடையாது. நானும் ட்ரைலர் பார்க்கும்போது கேமியோ ரோல் தான் நினச்சேன். மற்றவங்க எல்லாருமே கேமியோ ரோல், நம்ம அமிதாப் பச்சனாக இருக்கட்டும், பாகுபலி டேரக்டர் அவராக இருக்கட்டும், இவங்க எல்லாமே கேமியோ ரோலில் வந்திருந்தாங்க. கமலஹாசன் தான் அந்த படத்தோட வில்லன். அது பார்ட் டூவில் இன்னும் ஹைப்பு கொடுப்பாரு கண்டிப்பாக. ஏன்னா எனக்கு கிளைமேக்ஸ் பார்த்துட்டு பார்ட் டூக்கான ஒரு கண்டினியூ கொடுக்கும்போது சீக்கிரம் தயவுசெய்து விட்டுருங்க, ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்த அந்த ஹைப்லேயே செகண்ட் ஹாஃப் பார்க்கணுங்கிற ஃபீல் கொடுத்த மாதிரி இருந்தது.
கமலுக்கு பெரிய சோர்ஸ்லாம் இல்லைண்ணே. கமலுக்கு கா தர கா கால் வந்து தரையிலே போடல, அப்படியே மேலோட்டமாக இருந்தால் போல். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
புஜ்ஜி கேரக்டர் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. என்ன அந்த கே கேரக்டரோட வாய்ஸுக்கும் பிஜிஎம்முக்கும் வேணால் கொஞ்சம் ஒரு ஹைப் இருக்கே தவிர மற்றபடி வந்து இன்ட்ரெஸ்டிங்காக காமிச்சிருக்காங்க. சின்ன சின்ன விஷயங்கள், அது பேசுறது, அது பழகிறது, அதெல்லாம் ஓகே காமிச்சிருக்காங்க. பட் படத்துக்கு ஒரு பெரிய இம்பேக்ட் ஆனால் புஜ்ஜி கேரக்டருக்கு அந்த அளவுக்கு சீன்லாம் கிடையாது.
இல்லை அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா இது கூட ஒரு யூனிவர்ஸ் ஆக போகிறது, அடுத்து நிறைய பார்ட்ஸ் வரப்போகுது. இவர் ஒரு பெரிய வில்லனா தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிளைமேக்ஸ் கூட இவரை வச்சு தான் முடிச்சிருக்காங்க படத்தை. டப்பிங் சூப்பராக இருந்துச்சு, லைக் கரெக்டாக தான் இருந்துச்சு. இப்போ எல்லா எல்லா லாங்குவேஜஸ்லையும் நல்லா தான் டப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா இருந்துச்சு.
கண்டிப்பாக கை கொடுக்கும். நானுமே அப்படி தான் நினச்சேன். ஏன்னா அவர் நிறையா சாமி படம் நடிச்சிட்டு வராரு. ஸோ இதுலேயும் அதே மாதிரி ஏதாவது சொதப்பிடுவாரோன்னு பார்த்தேன். பட் என் நான் பார்த்த வரைக்குமே எனக்கு இது ஒரு ஹாலிவுட் மூவி பார்க்குற ஒரு ஃபீலை கொண்டுட்டு வந்து உட்கார வச்சிட்டாங்க. அதே நேரத்தில் நம்ம ஹாலிவுட்லேயே எடுக்கிற எல்லாமே வந்து நம்மளோட கதைகள் தான், நம்ம புராண கதைகளில் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களை தான் இது வரைக்கும் ஹாலிவுட்டில் எடுத்திருக்காங்கங்கிறத கரெக்டாக இன்க்ளூட் பண்ணியிருப்பார். ஏன்னா இப்போ நடக்கிற ஃபைட்டுக்கும் அந்த புராணத்தில் அவங்க எழுதின அந்த ஒரு கதையையும் இன்க்ளூட் பண்ண விதம் ரொம்ப நல்லா இருந்தது. திரைக்கதை உண்மையிலே சூப்பர்.
அந்த செகண்ட் பார்ட்டுக்கு நான் ஈகராக வெயிட் பண்ணுறேண்ணே. அதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கணும்னு பார்க்குறேண்ணே.
ஸ்க்ரீன் ப்ளே வந்து ஆ இது வந்து நம்ம நிறைய படம் பார்த்துருப்போம். அந்த படம் பார்க்குற மாதிரி தான் வந்து இதுவும் இருக்கும். பட் என்ன இந்த படத்தில் வந்து எப்படி காமிச்சிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட் ஆஃப் வந்து அப்படியே இந்த மகாபாரதத்துலேருந்து எப்படி படம் ட்ராவல் ஆகுது, மகாபாரதம்க்கு அப்புறம் எப்படி கிருஷ்ணர் வர போகிறாரு அப்படின்றத காமிச்சிருப்பாங்க.
அதாவது லைக் இது எப்படின்னா லைக் அந்த பழைய மகாபாரதம் அந்த மாதிரி கிருஷ்ணர் இந்த அர்ஜுனருன்னு டச் பண்ணியிருக்காங்க. ஸோ அது படம் பார்த்தா உங்களுக்கு நல்லா புரியும். அந்த குழந்தைக்காக தான் கிட்டத்தட்ட படம் மாதிரியே. ஸோ அதுலேருந்து நிறைய கேரக்டர்ஸ் இவால்வ் ஆகுவாங்க. அதுதான்.
ஃபஸ்ட் ஹாப் ஃபஸ்ட் ஹாப் வந்து நம்ம ஹாலிவுட் மூவி டப்பிங் பார்ப்போம்ல, அங்கங்கே காமெடியாக டைலாக்லாம் வேறு மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக காமெடி பண்ண மாதிரியே இருக்கலாம், அந்த மாதிரி இருந்தது.
ஆ மகாபாரதம் தெரியாதுன்றவங்களுக்கு கூட படம் வந்து அவங்க எடுத்துகிட்டு போன விதமே வந்து ப்ராப்பராக சொல்லியிருப்பாங்க.
ஆ அவர் தான் அஸ்வத்தாமான்ற கேரக்டர். அவர் தான் இருக்கிறதுலே ரொம்ப ஸ்ட்ராங் கேரக்டர் ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரைக்கும்.
நைன் பாயிண்ட் ஃபைவ் கொடுப்பேன். சூப்பர். குழந்தைங்க பார்க்கலாம், நிறையா இன் இன்க்ளூட் ஆகும்.
ஓவராலாக படம் ஓகேவாக இருக்குது. நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, நல்லா இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகேவாக இருக்குது, பரவாயில்லாமல் இருக்குது.
ஸ்டார்டிங் லைட்டாக லேக் மாதிரி தெரியும். பட் போக போக ப்ரொசீடிங்ஸ் போக சூப்பராக இருந்துச்சு.
ஸோ பிரபாஸ் விட்ட இடத்த பிடிச்சிட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அதான் லாஸ்ட் ஃபிலிம்லேயே ஒரு சலார்லேயே பிடிச்சிட்டாரு. லைக் இது வந்து எனக்கு தெரிஞ்சு பேன் இண்டியா அடிக்கும்னு நினைக்கிறேன். Because இது கொஞ்சம் ஒரு அளவுக்கு ஹாலிவுட் லெவலுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. எதுவும் கம்பேர் பண்ணாமல் இது ஒரு ஹாலிவுட் படமாக பார்த்தா நல்லாயிருக்கும். புஜ்ஜி வந்து எப்படின்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பவர் மாதிரி தான். இப்போ அயன்மேனில் அயன்மேன் சூட் எப்படி பவர் இருக்குமோ அந்த மாதிரி கைண்ட் ஆஃப் ஒரு பவர் தான். ஒரு ஃபன் தான், அவ்வளோதான். புஜ்ஜின்றது ஒரு ஃபன். சூப்பராக இருக்கு ப்ரோ. தேட்டரில் கண்டிப்பாக வந்து பார்க்கலாம்.